ஹலோ சொந்தங்களே, வணக்கம் அண்ட் welcome channel.
வாங்கண்ணே வாங்கண்ணே, அண்ணன் வந்தாப்புல ஒரு பக்காவான வீடு கொண்டு வந்துருவாப்புல. ஆனா இன்னைக்கு என்ன வீடு கொண்டு வந்திருக்கீங்க?
ஆமாங்க சொந்தங்களே, இன்னைக்கு தரமான ஒரு வீடு தாங்க கொண்டு வந்திருக்கிறோம். நம்ம இந்த வீடியோவில் நம்ம என்ன மாதிரி ப்ராப்பர்ட்டி பார்க்க போகிறோம்னா, லோ பட்ஜெட்டில் கீழே ஒரு ஒன் பிஹெச்கே, மேலே ஒரு பெட்ரூமு, ஆக மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு டூ பிஹெச்கே கான்செப்டில் ஒரு வீடு வந்து பார்த்திங்கன்னா புது வீடு விற்பனைக்கு வந்துருக்குங்க. இந்த மாதிரி வந்து லோ பட்ஜெட் வீடு கிடைக்கிறதுலாம் ரொம்ப ரொம்ப ரேருங்க. கீழே இருக்கிற பெட்ரூமுக்கும் அட்டாச் பாத்ரூம் நமக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி மேலே இருக்கிற பெட்ரூமுக்கும் நமக்கு அட்டாச் பாத்ரூம் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்ப ரொம்ப குறைந்த விலையில் விற்பனைக்கு வந்திருக்குங்க. தெற்க பார்த்த சைடில் கிழக்கு பார்த்த மெயின் ரோடு வச்சு நமக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. டீசெண்டான பைக் பார்க்கிங்கோட நமக்கு இந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த மாதிரி லோ பட்ஜெட் வீடெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கிறதுலாம் ரொம்ப ரொம்ப ரேருங்க. இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிவிட்ருங்க. வாங்க சொந்தங்களே, இந்த வீடியோக்குள்ளே போய் இந்த வீடியோட ஃபுல் ரிவ்யூ இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதாங்க சப்ஸ்கிரைப் பெல் பட்டனை ஆல் வச்சுக்கோங்க. அப்போ இந்த மாதிரி லோ பட்ஜெட்டில் போகிற வீடியோ உங்களுக்கு உடனுடன் நோட்டிஃபிகேஷன் சேருங்க. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நல்ல ஒரு பெரிய வீடு மாதிரி நமக்கு கட்டி அமைச்சு கொடுத்துருக்காங்க. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒன்றரை சென்ட் லேண்ட் ஏரியாவில் எட்நூற்றி நாற்பது square feet built up plan பண்ணி கீழே மேலேயும் வந்து பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. சவுத் ஃபேஸிங் சைட்டில் ஈஸ்ட் ஃபேஸிங் நமக்கு மெயின்டெனன்ஸ் கொடுத்துருக்காங்க. லேசர் கட்டில் கேட் வந்து பார்த்தீங்கன்னா நச்சுன்னு பெரிய கேட் கொடுத்துருக்காங்க. டீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எலிவேஷன் டிசைன் கொடுத்து அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பைக் ஒரு ரெண்டு பைக் நிப்பாட்டுற அளவுக்கு வந்து பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. டீசெண்டான parking, parking tiles, parking wall tiles போட்டு கொடுத்துருக்காங்க. ஈஸ்ட் ஃபேஸிங் நமக்கு மெயின் என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்காங்க. மெயின் என்ட்ரன்ஸ் ஓப்பன் பண்ணி உள்ளே போனால் நமக்கு லிவிங் ஹால் பத்துக்கு பதினாறு சைஸில் கொடுத்துருக்காங்க. விண்டோஸ் நம்ம வச்சு கொடுத்துருக்காங்க. ஏர் சர்க்குலேஷனுக்கு எந்த குறையும் கிடையாதுங்க. கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு காம்பேக்டாக எட்டுக்கு ஆறுங்கிற சைஸில் நமக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் ஒர்க் நேர்த்தியாக பண்ணி கொடுத்துருக்காங்க. லாப்ஸ் எல்லாம் ரேக்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட ஃபர்ஸ்ட் பெட்ரூம் மாஸ்டர் பெட்ரூமாக எட்டுக்கு பதினாறுங்கிற சைஸில் நமக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. விண்டோஸ் வச்சு கொடுத்துருக்காங்க. லாப்ஸ் ரேக்ஸ் எல்லாம் வச்சு கொடுத்துருக்காங்க. ஏர் சர்க்குலேஷனுக்கு எந்த தொந்தரவும் கிடையாதுங்க. மூன்றரைக்கு எட்டுங்கிற சைஸில் நமக்கு ஒரு பாத்ரூம் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. வெஸ்ட் நைட் தாங்க போட்டு கொடுத்து போகிறாங்க. அதே மாதிரி நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இங்கே டைல்ஸ் ஒர்க்கில் நேர்த்தி பண்ணி கொடுத்துருக்காங்க. டிடிசிபி அப்ரூவ்டு பிளான் அப் இல்லாமல் இருக்குங்க. முப்பது அடி தார் ரோட்டுக்கு மேலே இந்த வீடு அமைச்சிருக்கிறது இந்த வீட்டோட சிறப்பம்சங்க. அப்படியே விறுவிறுவிறுன்னு நம்ம வெளியே வந்தோம் அப்படின்னா நமக்கு தண்ணி தொட்டியும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அவுட்டர் ஸ்டேர் கேஸ் கொடுத்துருக்காங்க. அவுட்டர் பாத்ரூம் நமக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. அவுட்டர் பாத்ரூம் நமக்கு இன்டீரியர் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸ்டேர் கேஸ் கடியில் டைல்ஸ் ஒர்க் நேர்த்தி பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்ப ரொம்ப ப்ரைம் லொக்கேஷனான அன்னூர் பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. மேலே படிக்கட்டு ஏறி மேலே போனோம் அப்படின்னா நமக்கு சின்னதாக வந்து ஓப்பன் டெரஸ் கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அங்கேயும் நமக்கு மேலே ஒரு பெட்ரூம் நமக்கு பிளான் கொடுத்துருக்காங்க. மேலே பெட்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பத்துக்கு பத்துங்கிற சைஸில் காம்பேக்டாக நமக்கு பெட்ரூம் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதே வந்து பார்த்திங்கன்னா அட்டாச் பாத்ரூம் நமக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கேயும் டைல்ஸ் ஒர்க்லாம் நேர்த்தி பண்ணுவாங்க. வெஸ்டர்ன் தான் பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டோட மொத்த விலை நமக்கு முப்பத்தி மூணு லட்ச ரூபா தாங்க சொல்கிறாங்க. இந்த விலைக்கு சுற்று வட்டாரத்தில் வீடே கிடையாதுங்க. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ லோ பட்ஜெட்டில் வீடு சான்ஸ் இல்லைங்க. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க.